சகர் உணவை சாப்பிடும் போது வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் சாப்பிட்டது செரிமானம் ஆவதற்கே சாயந்தரம் ஆறு மணி ஆகிறது இன்றைக்கு. அந்த அளவிற்கு வயிறு முடைக்க சாப்பிடுவது சகரு சாப்பாடு அல்ல. சகரிலே உணவை நீங்கள் குறைக்க வேண்டும். குறைவான உணவிலே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை தேட வேண்டும். சகரு நேரம் சாப்பிடுறமே, அது ஒரு இபாதத்து தான். சகரு நேரம் சாப்பிடும் போது டிவியை நோண்டாதீங்க. சகரு நேரம் சாப்பிடும் போது தட்டுல சோத்தை வச்சுக்கிட்டு, தட்டுக்கு பக்கத்துல போனை வச்சுக்கிட்டு ரீல்ஸை தள்ளிக்கிட்டே சாப்பிடாதீங்க. ஏன்னா அது பரக்கத்திற்குரிய சாப்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தை பரக்கத்துக்குரியது என்று சொன்னார்கள். நீங்கள் உண்ணக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு வாய்க்கும் அல்லாஹ்விடத்திலே ஒரு நன்மை எழுதப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதுல போய் பாவத்தை கலந்துராதீங்க. சஹர் உணவுல குறைபாடுகள் இருந்தால் அதை பொருந்தி கொண்டு சாப்பிட வேண்டும்.